தளபதிய மதிக்கும் தொண்டனா, ஆனா அவன் செஞ்ச செயலை பாருங்க, பார்த்தா ஆடி போயிருவீங்க.
tvk tvk tvk. ஆஹா, வந்துட்டாரு வந்துட்டாரு, பேட்டி கொடுக்க வந்துட்டாரு, என் தலைவன் வந்துட்டாரு. ஏர்போர்ட்ல எவ்வளவு நேரம் தான் காத்துட்டு இருந்தேன் என் தலைவனோட தரிசனத்துக்காக. tvk ரொம்ப சொல்றாரு.
madurai ஏர்போர்ட்டில் நம்மளுடைய நண்பர்கள், நண்பிகள், தோழர்கள், தோழிகள் எல்லாருமே வந்து இருக்கிறாங்க. நான் அவங்க எல்லாருமே பார்த்துட்டு நான் வந்து என் வேலையை பார்க்க நான் போயிடுறேன். நீங்களும் சேஃபாக அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுங்க. யாரும் என்னுடைய வேனுக்கு பின்னாடியோ காருக்கு பின்னாடியோ யாருமே வந்து ஃபாலோ பண்ணுறதோ, இந்த பைக்கில் ஃபாஸ்ட்டாக வர்றதோ, பைக் மேலே நின்றுக்கிட்டு பைக் ஓட்டுறது, ஹெல்மெட் இல்லாமல் இந்த மாதிரிலாம் வராதிங்க.
போகக்கூடாதா?
ஏன்னா அந்த காட்சியெல்லாம் பார்க்குறதுக்கே மனசுக்கு வந்து ரொம்ப பதட்டமாக இருக்குது.
அப்புறம் எப்படி தலைவா? நான் உங்களை பின்னாடியே வந்தாதான் தலைவா எனக்கு நிம்மதியா இருக்கும். உங்களை பத்திரமா கொண்டு போய் ஷூட்டிங் ஸ்பாட்ல அப்படியே பின்னாடியே வரணும் தலைவா. அவர் பேச்சையும் கேட்கணும், ஆனா நான் அவர் பின்னாடியும் வரணும். இது என்ன ஐடியா? ஏதாச்சும் ஐடியா ஐடியா இருக்கவே இருக்குதுடா. பத்திரம் எடுறா அந்த பத்திரம். தலைவா பின்னாடியே வரேன் தலைவா. ஆனா நீங்க சொன்ன மாதிரி நான் வரமாட்டேன். வண்டியிலயோ பைக்லயோ இல்ல உங்க வண்டி மேல ஏறியோ வரமாட்டேன். புதுசா ஒரு வழியில வரேன் பாருங்க. வரேன் தலைவா, நீங்க போங்க, பின்னாடியே வரேன். எடுறா அந்த பத்திரத்தை. இங்க பாத்தியா பின்னாடி என்ன நிக்குது? ஹெலிகாப்டர். என் தலைவன் என்னையா சொன்னா, எங்க தொண்டன் மேல எவ்வளவு ஒரு பாசம் அக்கறை இருந்திருந்தா எங்கேயும் கொடுக்காத பேட்டி முத முறையா இன்டர்வியூ கொடுத்த என்னோட தலைவன் விஜய் என்ன சொன்னாரு? முத சொன்ன வார்த்தை, என் தொண்டனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, பத்திரமா வீடு போங்க, விமான நிலையத்திலிருந்து ஒவ்வொருத்தரும் பத்திரமா வீடு போனாதான் எனக்கு திருப்தி, என் வண்டிக்கு முன்னாடி வராதீங்க, பத்திரமா போங்க அப்படின்னு சொன்னாரு. வண்டி மேல ஏறக்கூடாது, கீழே விழுந்தா காயம் ஆயிரும் அப்படின்னு என்ன ஒரு அக்கறையா எவனுக்காவது இருந்துச்சா சொல்லு? அதனால அவர் சொன்ன வார்த்தை எப்பயுமே தட்டுறது இல்ல. நான் என்ன செஞ்சேன் தெரியுமா? வண்டியில போனா அவருக்கு பிடிக்காது, அவர் வண்டியை ஃபாலோ பண்ணா பிடிக்காது, வண்டி மேல ஏறினா பிடிக்காது. ஆனா அவருக்கு மேல பறந்தா அதுக்கு தானே இந்த ஐடியா. எப்படி ஹெலிகாப்டர் வாடகை எடுத்துட்டு வந்துட்டுல என் சொத்தையே வித்துட்டேயா, வித்துட்டு என் தலைவன் எங்க போறாரோ பின்னாடியே போறனா இல்லையான்னு மட்டும் பாரு. என் தலைவன் தான் எனக்கு சொத்தியா. தலைவன் சொத்து 200-300 கோடி சம்பளத்தை விட்டு வந்திருக்காரு. நான் என்னையா என் சொத்தை தான் ஏன் விட்டு வந்தேன். இப்ப என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு, நான் நடக்குதுன்னு மட்டும் பாரு. ஓ யார் ஹெலிகாப்டர் டிரைவரு, வண்டி அடியா, வண்டி அடி, வண்டி அடி. என் தலைவன் வந்து போயிட்டு இருக்கும்போது பின்னாடி ஃபாலோ பண்ணி போயிட்டே இருக்கணும். என் தலைவனுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும். நான் யாருன்னு என் தலைவனுக்கு தெரியணும். சீட்டு கொடுப்பாரோ கொடுக்க மாட்டான்னு தெரியுது. அவன் மனசுல ஒரு சீட்டு கொடுத்தா போதியா? எடியா வண்டியா போலாம், எடு, நான் உள்ள வந்து உட்காருமா, உட்காந்துறேன். தலைவா வந்துட்டேன் பாத்தீங்களா? நீங்க முத முறையா இன்டர்வியூ கொடுத்துருக்கீங்க. ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாருமே கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் ஐயோ புல்லரிச்சு போச்சு. ஆனா அங்க பாத்தீங்கன்னா தலைவா தலைவா, அங்க பாத்தீங்கன்னா எங்களையே எங்க உங்க ஆடியன்ஸ் எங்க உங்க தொண்டனை பத்தியே கவலையா இருக்கிறீங்களே, பத்திரமா வாங்க பத்திரமா போங்க அப்படியே சொல்லிக்கிட்டு போறீங்களே. ஆனா நாங்க உங்க பேச்சு தட்ட மாட்டோம் தலைவா, நீங்க போங்க போங்க போங்க, நாங்க உங்க வண்டிக்கு பின்னாடி வரமாட்டோம், பைக்கு ஸ்பீடா வரமாட்டோம், வண்டி மேலேயும் ஏற மாட்டோம். இப்ப பாத்தீங்களா, என் சொத்தையே வித்து ஹெலிகாப்டர் வாடகைக்கு எடுத்துக்கிட்டு வந்திருக்கிறேன். நீங்க எங்க போனாலும் பின்னாடியே வருவேன். நீங்க ஷூட் முடிச்சு வீட்டு அந்த ரூம்குள்ள ஹோட்டல் ரூம்குள்ள புக் ஆக உள்ள போற வரைக்குமே நான் உள்ள இருப்பேன் தலைவா. போங்க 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 போங்க, போயிட்டே இருங்க. டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் இருக்காது. நாங்க மேலேயே வந்துகிட்டே இருப்போம் இல்ல. உங்களுக்கு பாதுகாப்பு இருந்தாலுமே எங்க பாதுகாப்பு தாயா உங்களுக்கு. போங்க போங்க போங்க. தமிழன் கொடி பறக்குது. வண்டி ஓட்டியா வேகமா, ஹெலிகாப்டர் வேகமா ஓடு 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 ஓடு. ஐயோ தளபதி போயிட்டு இருக்காரு. ஓடியா வண்டி வேகமா ஓடு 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 ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஹெலிகாப்டர்ல போனா மேல காத்து வரும்னு சொன்னாங்க. காத்து வரல, மேலேயும் ஒரே புழுக்கமா இருக்கு. என்ன தெரியல. ஆமா, என் தலைவனோட ஷூட்டிங் இங்கதான் எங்கேயோ நடக்குது. நாங்க எங்க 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 எங்கேயா ஷூட்டிங் நடக்குது? எங்க ஷூட்டிங் நடக்குது? கேரவன் வண்டி எல்லாம் நிக்குது. இங்கதான் எங்கேயோ ஷூட்டிங் நடக்குது. இங்கதான் இங்கதான் என் தலைவன் இங்க. அதோ தலைவன் அங்க இருக்காரு, அங்க இருக்காரு. வரேன் தலைவா, வரேன் தலைவா. ஏன் நீ அடிக்கிறீங்க? அடிச்சு ஏன் துரத்துறீங்க?
ஷூட்டிங் எல்லாம் உங்களுக்கு அலௌட் இல்லப்பா, போப்பா அந்த பக்கம்.
ஷூட்டிங்ல எங்களுக்கு ஐயோ எங்களைய உள்ள விடக்கூடாதா? ஏன்? தொண்டனுக்கு தொண்டனுக்கு தொண்டனை உள்ள விடக்கூடாதா? நாங்க தலைவா உங்களுக்காக சொத்தை வித்து ஹெலிகாப்டர் புடிச்சு வந்தோம் தலைவா. உங்களை பார்க்கணும் வேண்டான்னு சொல்லிட்டீங்களே. போங்க தலைவா, நான் போறேன். என் தலைவன் கையை காட்டிட்டாரு, அங்க பாரு கை காட்டிட்டாரு. யாரா சொன்னது என் தளபதி வந்து ஷூட்டிங் பாட்டுல உள்ள விடக்கூடாதுன்னு சொன்னது? அங்க படுற கையை காட்டுறாரு. அவரு வேலையும் நடக்கணும், என் மனசு நோவக்கூடாதுன்னு இருக்கிற அவரு. யார பார்த்து சொல்லுங்கடா நீங்க அணில் குஞ்சுங்க, அணில் அணில்ங்க. அங்க அணில் தான்டா. ஆனா யாருக்கு அணில்? ராமருக்கு. ராமருக்கு உதவுன அணில் மாதிரிதான் எங்க ராமர் தளபதிக்கு உதவ போறோம் நாங்க. எங்களை பார்த்து தளபதி வர்ற கை காட்டிட்டு அங்க இருந்துட்டு பொறுமையா பத்திரமா போகணும் தலைவா, நான் பத்திரமா தான் தலைவா பறந்து வந்தேன், உங்களை பார்த்துட்டேன், போதும், நீங்க உங்க வேலையை பாருங்க, உங்க வேலையை பாருங்க. ஏதோ மத்தவங்க சொல்லிட்டு இருந்தாங்க தப்புன்னு நினைச்சேன். ஆனா நீங்க தான் தலைவா, உண்மையான தலைவன். தலைவா நீங்க சொல்லிட்டீங்களா, நீங்க உங்க வேலையை பாருங்க, உங்க எனக்கு இதுவே ஹாப்பி ஹாப்பி. எவனாவது சொல்லுங்கடா.